رسول الله رسول الله رسول الله رسول الله رسول الله.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، لقد قال الله تعالى في مقدم التنزيل العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا ويصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளப்பெரும் கருணையாளன் அல்லாஹ்வினை போற்றியவனாக புகழ்ந்தவனாக இந்த ஜும்மாவினுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். சாஃபான் மாதத்திலே இறுதி நாளிலே நாமெல்லாம் இங்கே நிலை பெற்றிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் ரமலான் நம்மை எதிர்நோக்கியும் நாம் ரமலானை எதிர்நோக்கியவர்களாகவும் இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தையும் அதை முறையாக பயன்படுத்தக்கூடிய அந்த புத்திசாலித்தனமான அறிவு கூர்மையையும் மார்க்க அறிவையும் நமக்கு தந்தருள வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரைக்குள் செல்கின்றேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நோன்பை பற்றி கூறும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் சியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கபிலிக்கும் லஅல்லக்கும் துஃப்லிஹூன் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது கடமையாக்கப்பட்டது போல உங்கள் மீதும் இது கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் நீங்கள் இரையச்சமுடையவராகலாம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றார்.
நோன்பு வைப்பதன் மூலம் நாம் இதர இபாதத்துக்களை விட இறையச்சம் என்பதை நாம் கண்கூடாக பார்க்க முடியும். ஏனென்று சொன்னால், ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ பெரியவரோ சிறியவரோ நோன்பு என்று சகர் முடித்து அதற்குள் நுழைந்து விட்டால் தன் அருகில் யாருமே இல்லை என்றாலும் அவர்கள் உண்ணுவதோ பருகுவதோ கிடையாது. இப்படி ஒரு பயிற்சி உலகத்தில் வேற எந்த இபாதத்திலையும் எந்த மதத்திலையும் யாருக்குமே கிடையாது. யாருமே இல்லைனாலும் சரி, நான் நோன்புக்குள்ளே வந்ததுனால நான் உண்பதையும் பானம் மது பானம் அருந்துவதையும் வேறு எதையெல்லாம் அல்லாஹ் தடுத்திருக்கின்றான் அதையும் தடுத்து கொண்டிருக்கின்றேன். அப்போ அல்லாஹ் என்னை பார்க்கின்றான் என்ற ஒற்றை எண்ணம் தான் இறையச்சம், வேற ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த பயிற்சி நமக்கு மற்ற எல்லா காரியங்களிலும் வர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இதன் மூலம் நீங்கள் இறையச்சம் உடையவராகலாம் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கின்றான். இந்த தத்தக்கூன்க வார்த்தைக்கு முன்னால் ல அல்லக்கும் ல அல்லக்கும் அப்படிங்கிற கும்முனா உங்களுக்கு, ல அல்ல அப்படின்னா இதை செய்தால் அப்படிங்கிறது அர்த்தம். கண்டிப்பாக கிடைக்கும்னு இல்லை. நோன்பை நீங்கள் சரியாக பேணுனீங்கன்னா உங்களுக்கு இறையச்சம் கிடைக்கும். அப்போ எங்கெல்லாம் ல அல்லக்கும் வருதோ அதை நாம் சரியாக அதை அப்படியே அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு அந்த ரிசல்ட் கிடச்சிரும். இது அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையினுடைய மிக முக்கியத்துவம். அடுத்து ஏன் ரமலானில் நோன்பு வைக்கணும்? இதுக்கு முன்னால் இருந்த சமுதாயத்துக்கு ரமலானில் நோன்பு வச்சது நமக்கு என்ன இல்லை, தகவல் இல்லை. நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்குன்னு அல்லாஹ் சொன்னான்னு ஒழிய ரமலானில் கடமையாக்கப்பட்டா சொல்லலை. ஏன்னா இஸ்மாயில் நபி சொல்கிறாங்க, நான் இருக்கிற காலமெல்லாம் என்ன அல்லாஹ் நோன்பு வைக்க முடியும், சக்காத்து கொடுக்க முடியும், அல்லாஹ்வுக்கு மாத்திரமே சிரவணக்கம் செய்யப்படும் ஏவப்பட்டிருக்கின்றேன். இதை எல்லா நபிமார்களும் சொன்னாங்க. ஏன்னா அவங்க இருக்கிற காலமெல்லாம் நோன்புக்கு அல்லாஹ்வுக்கு நான் வணக்கம் செய்வதற்கு நான் ஏவப்பட்டிருக்கேன்னு சொன்னாங்க. இதை நமக்கு நம்மளுடைய இறைத்தூதராக இருக்கக்கூடிய உலகத்தில் அருளக்கூடிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் வந்த இறைத்தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அப்படியே சொன்னாங்க, நான் இருக்கும் காலமெல்லாம் நான் தொழும்படியும் ஜக்காத்து கொடுக்கும்படியும் ஏவப்பட்டிருக்கின்றேன். நாங்கள் இன்றைக்கி அந்த சமுதாயம் முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் ஜக்காத்துக்கு ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி அதை முஸ்லீம்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய மக்களாக இல்லைங்க சூழ்நிலை பார்க்குறோம். அப்போ நமக்கு மட்டும் ஏன் அல்லாஹ் ரமலான் மாதத்தில் நோன்பு கடமையாக்கினா என்பதை பார்க்கும்போது அல்லாஹ் சொல்கிறான், சகரு ரமலான் உள்ளதீன உன்சில ஃபீல் குர்ஆன் ஹுதல்லின் நாசி வ பையின் வ பையினாத்தின் மினன் ஹுதா வல் ஃபுர்கான் ஃபமன் சகித மின்கும் சகர யஸ்மஹு ஃபயஸ்மஹு. இந்த ரமலான் மாதம் எத்தகையதென்றால் இதில்தான் மனிதர்களுக்கு தெளிவான நேர் வழிகாட்டையாகவும் நன்மையை தீமையை பிரித்து அறிவிக்கக்கூடியமான திருக்குர்ஆனை நாம் இறக்கினோம். எனவே யார் இந்த மாதத்தை அடைவாரோ அவர் நோன்பு நோற்றுக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளை இருக்கின்றான். அப்போ அடுத்து யாருக்கெல்லாம் நோன்புனா, முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஈமான் கொண்ட வயது வந்த ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் கடமை. இப்போ பத்து வயசு பதினோரு வயசு பசங்க இல்லை பெண் குழந்தைகள் நோன்பு வைக்கலாம் நல்ல குற்றம் இல்லை, வச்சா சிறப்பு, அவங்க மேலே கடமையே ஆகலை. ஏன்? பருவ வயதை அடைந்தவர்களுக்கு நோன்பு கடமை. தொழுகைக்கு பத்து வயது கடமை, ஆனால் நோன்புக்கு பருவ வயது கடமை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வகுத்து தந்த அழகான சட்டங்கள். அப்போ நம்மளுடைய வீட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைகளை ஏழு வயசானாலும் என்ன செஞ்சிருது, நோன்பு வச்சிருது. நோன்பு வச்சுட்டு ஸ்கூலுக்கும் போயிட்டு வருது, எல்லாமே பண்ணு, விளையாடுது, எல்லாமே பண்ணுது. ஒரு ஆச்சரியம், உலகமே வியந்து பார்க்கு. இந்த மார்க்கத்தினுடைய எவ்வளவோ சிறப்புகள், இது ஒரு சிறப்பு. சிறு குழந்தை கூட அந்த நோன்புக்குள்ளே வந்துட்டா கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடுது. அது போய் வழக்கமாக கடையில் ஏதோ வாங்கி திங்கும், ஸ்நாக்ஸ் வாங்கி திங்கும். அந்த நேரம் ஸ்நாக்ஸை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே ஏன் நான் நோன்பு, இதைத்தான் எல்லாம் எதிர்பார்க்கான். எல்லா காரியங்களும் வரும்போது எப்படி நோன்பு என்று விலகிக் கொள்கின்றோமோ அதுபோல் மற்ற மற்ற காரியங்கள் மற்ற நாட்கள் வரும்போது நான் முஸ்லீம், தேவையில்லாதெல்லாம் நான் போக மாட்டேன், என் ரப்பு தடுத்ததுக்குள்ளே போக மாட்டேன், என் ரப்பு எனக்கு என்ன ஏவுனான்னு அதை நான் செய்வேன் என்ற இந்த உறுதிப்பான்மை யாருக்கு வருகிறதோ, இந்த உறுதி மனப்பான்மை யாருக்கு வருதோ அவர்தான் முஸ்லீம். இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய அருமையான விஷயத்தை பாருங்க. நோன்பு விஷயத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, புகாரில் வருது, புகாரில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் வருது, அல்லாவின் மீதும் அவருடைய தூதரின் மீதும் நம்பிக்கை கொண்டு தொழுகை நிலைநிறுத்தி ரமலானில் நோன்பு நோற்ற மனிதரை சொர்க்கத்தில் போகச் செய்வது அல்லாவின் மீது கடமையாகிவிட்டது. அல் அல்லாஹ் தான் எல்லாத்தையும் நமக்கு கடமையாக்குவான். ஆனால் ரெண்டு விஷயங்கள் அல்லாஹ் என்ன செய்கிறான்னா தன் மீது கடமையாக்கின்றான். ஒன்று, தன்னுடைய அடியார்கள் அவன் மீது முழுமையாக நம்பிக்கை நம்பிக்கை வைத்து வணக்க வழிபாடுகள் ஈடுபடும் பொழுது அவனை நரக நெருப்பில் இருந்து காத்து சொர்க்கத்துக்குள் அனுப்புவது அல்லாஹ் மீது கடமை. எவ்வளவு ஒரு விஷயம் பாருங்க. கடமை என்ன, யாரும் போடல, தன் மீது அல்லாஹ்வை கடமையாக்கி கொண்டான், விதியாக்கி கொண்டிருக்கின்றான். நிச்சயமா யார் ஈமான் கொண்டு நல்ல முறையில் தொழுகையை நிறைவேற்றி நோன்பு நோக்கின்றார்களோ அல்லாஹ்விடத்தில் பிரதிபலனை எதிர்பார்த்து அவர்களை சொர்க்கத்தில் போக செய்வது அல்லாஹ்வின் மீது கடமை என்று அல்லாஹ்வின் தூதர் செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அவர் ஹிஜ்ரத் பண்ணாலும் சரி, போருக்கு போயிருந்தாலும் சரி, அவர் வீட்டில் இருந்தாலும் சரி, அதை பற்றி பிரச்சனை இல்லை. இந்த இரண்டு விஷயத்தில் சரியாக செய்யணும். இப்போ இந்த ரெண்டு விஷயத்தில் முதல்ல என்னது? தொழுகை. தொழுகையை பேணாமல் நோன்புக்கு மட்டும் தொழுதுட்டு இந்த சாஃபான்லையும் தொழாமல் சவ்வால் நோம்பு பெருநாளுடைய மாதம் வந்தோடனே தொழுகையெல்லாம் விட்டுட்டோம்னு சொன்னால் இடைப்பட்ட இந்த ஒரு மாதத்தினுடைய நோன்பு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ உதாரணமாக ஒரு போலீஸ் ஒரு மாதம் ட்ரைனிங் எடுத்து நல்லா வேலை பார்க்குறாரு. ஆனால் அதுக்கு முந்தின மாதமும் திருடுவார், பிந்தின மாதமும் திருடுவார். ஒரு மாதம் மட்டும் போலீஸாக இருப்பார். அவர் போலீஸாக திருடனா? பக்கா திருடன்.
இதுதான் இந்த சமுதாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ரமலானில் விழுந்து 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 தொழுவாங்க. அதுக்காக ரம நோம்பு வந்து முடிஞ்ச உடனே பெருநாளில் விழுந்தவங்க எழவே மாட்டாங்க. பக்கத்தில் பார்க்க பள்ளியில் வாங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, தொழுகைக்கு கூட எழ மாட்டாங்க. இது வித்தியாசமான போக்கு, இது மாற வேண்டும். அதற்காகத்தான் இந்த பயிற்சி. இந்த ஒரு மாத பயிற்சி காலத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான், இதர மாதங்களில் அந்த மனிதர்களை என்ன செய்கிறான், கொண்டு வரான்னு நோம்பு பற்றி அல்லாஹ் சொல்லும்போது சொல்கிறான். அல்லாஹ்வோட தூதர் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லீமில் வருது, ஆதமின் மகனுடைய ஒவ்வொரு நற்செயலுக்கும் அல்லாஹ்விடத்தில் பத்து முதல் எழுபது முதல் நூறு வரை நன்மைகள் இருக்குது, எழுநூறு வரை நன்மை இருக்குது. ஆனால் நோன்பு பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் என்ன செய்யலை, இவ்வளோ நன்மை அதிகபட்சம் என்று உச்சவரம்பை அவன் உறுதிப்படுத்தலை. யார் எந்த அளவுக்கு இஹ்லாஸோட அல்லாஹ்விடத்தில் நன்மை கிடைக்கிற உறுதியோடு இருப்போமோ அந்த அளவுக்கு அவங்க நன்மையினுடைய அளவு அல்லாஹ் செய்வேன் ஒசைத்ததுன்னு வாக்கு கொடுத்துருக்கிறான். சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னதாக அல்லாஹ் சொல்கிறாங்க, இந்த நோன்பு எனக்குரியது, நானே எதுக்கு கூலி எடுப்பேன், அல்லாஹ் தான் எதுக்கும் கூலி, எல்லாத்துக்கும் கூலி தரான். நோம்புக்கு மட்டும் ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, மற்ற மற்ற காரியம்லாம் தொழும்போது பார்த்தீங்கன்னா அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கான், எண்ணமெல்லாம் வராது. தொழும்போது அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கான், நான் என்ன வருதா வரணும், பெரும்பாலும் வர்றதில்லை. யாருக்காக உதவி செய்யும் பொழுது யாரெல்லாம் மக்கள் பார்க்காங்க நினைக்க முடியும், என் ரப்பு என்ன பார்த்துக்கிட்டு இருக்கான்னு நம்ம என்ன செய்யறதில்லை, நினைக்கிறதில்லை. நோம்புக்குள்ளே வரும்போது எப்படி இருக்கும், அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கான் என்ன எல்லாருக்கும் வந்துடுது. இது ஒரு ஆச்சரியமான விஷயம். நீ நோம்புக்குள்ளே மட்டும்தான் இதை பார்க்க முடியும். அந்த ஒரு காரணத்திற்காக யார் என் மீது ஈமான் கொண்டு என் தூதர் மீதும் ஈமான் கொண்டு அவர் உறுதியுடன் இருந்து தொழுது என்னிடம் பிரதிபலனை எதிர்பார்த்து நற்கூலி எதிர்பார்த்து நோன்பு நோக்கின்றார்களோ அவர்களுக்கு நான் செய்வேன், நானே கூலி என்ன செய்வேன், அவங்களுடைய எண்ண ஓட்டத்திற்கு அள்ளி அள்ளி கொடுப்பேங்கிறான். இல்லை இன்னொரு விஷயமும் அடங்கியிருக்கு, என்ன தெரியுமா? பதினோரு மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய பாவங்கள், நம்ம செய்த அநியா அக்கிரமங்கள் எல்லாம் மலவோடு குமிச்சு கிடக்கும். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னுடைய அடியா நரகத்துக்கு போயிடக்கூடாது என்பதற்காக இந்த ஒரு மாதத்தில் என்ன செய்ய தெரியுமா, போனஸ் மாதிரி அள்ளி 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 கணக்கில்லாமல் கொடுத்துருவான். எப்படியாவது நரகத்திலேருந்து தப்பிக்கட்டும். இந்த ஒரு மாதம் இபாதத்தை சரியாக செஞ்சுட்டு ஏனைய மாதங்களில் தொழுதுகிட்டு இருந்தால் கூட போதும். அந்த மனிதன் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் தொழுது கொண்டு இருந்து ரமலானில் ஓரளவு அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமைகளை அல்லாஹ்வுடைய நற் நற்கூலியை எதிர்பார்த்தவனா செய்து விட்டால் அல்லாஹ் அவனை சொர்க்கத்தில் புகுத்து விடுகின்றான். அதான் முந்தின ஹதீஸ்லையும் பார்க்கும். அப்போ ரமலானை நாம் சரியான செயல் பயன்படுத்தணும். இப்போ ரமலானை நம்ம சமுதாயம் எப்படி பயன்படுத்திக்கிட்டு தெரியுமா? போன வாரம் சும்மாவே எல்லா பள்ளியிலும் என்னது ரமலானே வரவா இருப்போம். போன வாரம் சும்மாவே எல்லா பள்ளியிலையும் ரமலானே வரவா இருப்போம். ஸ்பெஷல் ப்ரோக்ராம் எல்லாமே நடக்கு. இது வருஷா வருஷம் நடக்கக்கூடிய சாஃபானின் சடங்கு. ரமலானை எதிர்பார்ப்போங்கிறது சாபானில் நடத்தக்கூடிய சடங்கு. மாற்றமில்லை சமுதாயத்தில். யாரெல்லாம் வந்து நம்ம ஒரு முறி உறுதி எடுக்க போகிறோம், போன ரமலானை தந்த ரப்ப எனக்கு இந்த ரமலானை தந்துட்டான், போன ரமலானை நான் ஓத தெரியாமல் இருந்தேன், ஒழுங்காக தொழாமல் இருந்தேன், என் ரப்பு என்ன உயிரோடு என்ன வச்சிருக்கிறான், எனக்கு இருந்து இருக்கிறான், இந்த வாய்ப்பை தந்திருக்கிறான் நோன்பு நோக்கா, இந்த ரமலானில் நான் குர்ஆனோட என்னை தொடர்பு படுத்திக் கொள்வேன் என்று அந்த உறுதியை நம்மள எத்தனை பேர் எடுப்போம்?
ரொம்ப ஒரு சொற்பமான மனிதர்கள் தான் அதில் இருக்கிறாங்க. சொற்பமான மனிதர் இருக்காங்க. அப்போ அப்டேஷன் வேணும். நம்ம ஒன்று பாருங்கள், ஃபோனில் அடிக்கடி சொல்லுவான், உங்களுக்கு இத்தனை அப்டேட்டு பாக்கி இருக்குமா, உடனே என்ன செய்வோம், வேகமாக அப்டேஷன் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் நாம் மட்டும் அப்டேஷன் ஆகுறதே கிடையாது. அதே அழுக்கு பிடிச்ச எண்ணம், அதே கேடுகட்ட புத்தி, அதே பொய், அதே புறம். அடுத்தவன் வாழுறது பிடிக்காது, அடுத்தவன் வெள்ளை சட்டை போட்டால் பிடிக்காது, அடுத்தவன் மினுமினுப்பாக இருந்தால் பிடிக்காது, குடும்பத்துக்குள்ளே யாரும் சொத்து வாங்கினா பிடிக்காது. இந்த மாதிரி கேடுகட்ட எண்ணங்களை வருஷம் வருஷம் வச்சுக்கிட்டு தான் இருக்கணும் ஒழிய அந்த அழுக்குகளை களைவதற்கு நம்ம தயாராக இல்லை. அதுக்கு அடுத்து அல்லாஹ் ஒருத்தர் சொல்றாங்க பாருங்க, என்ன சொல்ல தெரியுமா? யார் பொய்யான பேச்சுக்களையும் பொய்யான செயல்களையும் விடவில்லையோ, அவர் பசித்திருப்பதிலோ அவர் தாகித்திருப்பதிலோ அல்லாஹ்வுக்கு எந்தவித தேவையும் இல்லை. கடுமையான வார்த்தை. நீ நோன்பு எடுக்கிறது வெறும் பட்டினி தான். ஒன்றை நீ மாற்றிக்கொள்ளாம இறைச்சம் இல்லாம நீ போன வருடம் மாதிரி இந்த வருடமும் அதே வந்து ஒரு மோசமான மனநிலையில் இருந்துன்னு சொன்னால், நீ பொய்ய விடலைன்னு சொன்னால், புறம் பேசுவதை விடவில்லை என்று சொன்னால், அடுத்த ஒரு விஷயத்தில் சூழ்ச்சி செய்வதை விடுவதில்லை விடவில்லை என்று சொன்னால், அடுத்த ஒரு விஷயத்தில் அபகரிப்பதை நீ விடவில்லை என்று சொன்னால், ஒன்றை நீ மாற்றிக்கொள்ளாமல் இருந்து கொண்டு நீ பசித்திருப்பதிலோ நீ தாகித்திருப்பதிலோ அல்லாஹ்வுக்கு எந்த வித தேவையும் இல்லைப்போ, நீ பட்டினி நடந்ததுதான் மிச்சம் என்று அல்லாஹ் சொல்லுவதாக அல்லாஹ் தூதர் செய்கிறாங்க, உறுதி செய்கிறாங்க. புகாரில் வரக்கூடிய ஹதீஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. இப்போ எவ்வளோ ஒரு அழகான விஷயம் பாருங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹ் தூர் சொல்கிறாங்க, அதுவும் புகாரில் தான் வர ஆரம்பத்திலே வந்துடும். யார் நம்பிக்கை கொண்டு நன்மையை எதிர்பார்த்து ரமலான் மாத நோன்பை நோற்பாரோ அவருடைய முன்பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். அப்போ இன்னொரு வா வாய்ப்பு இருக்குது, என்ன தெரியுமா? இவ்வளோ நாள் நான் திருந்தலை, இப்போ திருந்ததுக்கெல்லாம் மீண்டும் எனக்கு வாய்ப்பு தந்திருக்கிறான். அப்போ இந்த நோன்பை நான் என்ன நான் மாற்றிக்கொள்வதற்கு பயன்படுத்திக் கொள்வேன் என்ற முடிவுக்கு வந்துட்டோன்னு சொன்னால் அல்லாஹ் நிச்சயமாக என்ன செய்வான், அந்த மாற்றத்தை வாழ்க்கையில் தந்துடுவான். இப்போ நோன்பு என்பது இந்த உலகத்தில் எவ்வளவோ மக்கள் இருக்கிறாங்க, யாருக்குமே இல்லாத பாக்கியம் முஸ்லீம்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிற மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இந்த ரமலான் மாதம். இந்த ரமலான் மாதம் மிகப்பெரிய பாக்கியம். அப்போ இதை சரியாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நோன்பை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்புறம் அல்லாஹ் ஒருத்தர் சொல்கிறாங்க, நீங்கள் நோன்பு இருக்கும்போது யாராவது தேவையெல்லாம் பேச வந்து உங்கள்கிட்ட சண்டை போடுற மாதிரி சூழ்நிலை வந்தால் அவரிடம் நீங்கள் கூறிவிடுங்கள், நான் நோன்பாளி என்று. இந்த வார்த்தையை அப்படியே மாற்றணும். அடுத்த மாதத்துக்கு எப்படி தெரியுமா, நான் முஸ்லீம் என்று. தேவையில்லாத விஷயங்கள் அடுத்த அடுத்த மாதத்தில் ரமலானுக்கு அடுத்த மாதத்தில் யாராவது நம்மகிட்ட வந்து பேசுனாங்கன்னு சொன்னால் நான் முஸ்லீம் என்றேன். அவர் நம்மகிட்ட பேச வர முஸ்லீமாக இருந்தாலுமே அப்படி சொல்லிடலாம், தப்பு கிடையாது. ஏன் தெரியுமா? ஒரு முஸ்லீம் தேவையில்லாத விஷயங்களில் உள்ளே போக மாட்டான். அல்லாஹ் குர்ஆன் வசனத்தை சொல்லுதான், அல்லாஹ்வோட தூதர் சொல்றாங்க, அவனுக்கு தேவையற்ற விஷயங்களை அவன் கண்ணால் பார்க்கும்போது கடந்து சென்று விடுவான். அல்லாஹ் சொல்கிறான், அவன் கடந்து செல்லுன்றான், உள்ளே போக மாட்டான். அப்போ தேவையுள்ள விஷயம் என்ன தெரியுமா? நான் இந்த காரியத்தை செஞ்சால் எனக்கு நன்மை கிடைக்குமா?
நான் இந்த காரியத்தை செஞ்சு என் ரப்பு என்னை விரும்புவானா, நான் இந்த காரியத்தை செய்தால் என் ரப்பு என்னை நேசிப்பானா என்று யார் நினைக்கின்றார்களோ அது தேவையுள்ளது. எந்த தேவையும் இல்லாமல் கண்டதிலெல்லாம் தலையிட்டு அவனுடைய விஷயங்களை பூரா நாம் சுமந்து மறுமை நாளில் என்ன செய்யக்கூடாது, பெரிய நஷ்டவாளியாக ஆகிவிடக்கூடாது. ஆகையால் அன்புக்குரியவர்களே, இந்த நோன்பை நாம் சிறந்த ஒரு பயிற்சி களமாக மாற்றிவிட வேணும். அதுக்கு நான் உதாரணமாக ஒரு சில ஒரே ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தி வருகின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் தொழுது கொண்டு பள்ளியில் இருக்கக்கூடிய நேரத்தில் அமைதியாக இருந்து கொண்டே இருந்தார்கள். எப்போவுமே ஒவ்வொரு வக்திலையுமே ஏதாவது மெசேஜ் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆரம்ப காலம்ன்றதுனால அஞ்சு வக்திலையுமே மெசேஜ் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதான் கிளாஸ் அவங்களுக்கு அப்படியே படித்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அமைதியாக இருந்தாங்க. அமைதியாக திடீர்னு சொன்னாங்க, முஃப்லிஸ்னா யாருன்னு தெரியுமான்னு கேட்டாங்க. முஃப்லிஸ் என்பது அரபு வார்த்தை, தமிழில் அதுக்கு திவாலானவங்கன்னு பேர். தமிழில் திவால்னா புரியும். வியாபாரம் பண்ணி நஷ்டப்பட்டு இனிமேல் ஓடவும் முடியாது, ஒழியவும் முடியாது, அடித்தாலும் என்கிட்ட காசு இல்லை, என்னன்னாலும் செஞ்சுக்கணும் கை வச்சுவாங்களே, ஹேண்ட்ஸப் மாடல், இதுதான் திவால். இதுதான் அரபில் முஃப்லிஸ் என்பவர். அப்போ முஃப்லிஸ்ன்னு என்னன்னு தெரியுமா? ஒரு சாஹிப் சொன்னார், முஃப்லிஸ்ன்னு எனக்கு தெரியும், சொல்லுங்கள். யாரிடம் தினார் இல்லையோ, யாரிடம் திருகம் இல்லையோ, அதாவது தங்க வெள்ளிலாம் யார்ட்டும் இல்லையோ, அவர் யார்? எல்லாம் இழந்தவர் முஃப்லிஸ்னா. ரசூலா சிரிச்சிட்டு இல்லை, அவர் இல்லைப்பான்ட்டார். அவர் என்ன இல்லை, திவாலானவன் கிடையாது. ஏன்? அந்த தினாரையும் திருகத்தையும் மீண்டும் என்ன செய்ய முடியும்? அவர் சம்பாத்தியம் பண்ண முடியும். இன்றைக்கி இழந்த நாளைக்கு மீட்டர்லாம். அது அல்லாஹ் நாடுனாலும் ஒரு நொடிப்பொழில் நடந்துடும். காலமெல்லாம் நஷ்டப்படுவோம், ஒரு வியாபாரத்தை தொடங்குவோம், எங்கேயோ கொண்டு விட்டுரும், ஆச்சரியமாக இருக்கும். அதெல்லாம் நாங்கள் அப்போ அல்லாவும் அல்லாவும் தூதர் தான் அறிவார்கள், எங்களுக்கு சொல்லித்தாங்கன்னு சொல்லி இருந்தாங்க. அமைதியாயிட்டாங்க. அப்போ அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க, மறுமை நாளில் ஒரு மனிதன் வருவான், அவன் இந்த பூமியில், இது நம்ம நான் நீங்கள் அப்படின்னு நினச்சிக்கிடுங்க, இந்த பூமியில் அவர் தொழுதிருப்பார், நோன்பு நோற்றிருப்பார், தான தர்மங்கள் செய்திருப்பார், என்னமெல்லாம் இபாதத்தை அவ்வளோ பண்ணியிருப்பார். அவன் மறுமை நாளில் அவருடைய நன்மை தீமையை எடை போடும் பொழுது தீமையெல்லாம் அழிக்கப்பட்டு கழிக்கப்பட்டு நன்மை மிஞ்சியவராக இருப்பார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவரே சொர்க்கத்துக்கு போவதற்கான அறிவிப்பை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பார். ஏன்? கணக்கில் என்ன இல்லை, தீமை இல்லை, நன்மை மட்டும் இருக்குது, நம்ம சொர்க்கத்துக்கு போயிடுவோம்னு இருப்பார். அப்போ அல்லாஹ் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவான். அதுக்கு முன்னால் அல்லாஹ் ஒரு சம்பவத்தை நடத்தி காட்டுவான். என்ன தெரியுமா? எல்லோரும் வலது பக்கம் இடது பக்கம் மக்களாக பிரிஞ்சு நிற்கும் போது அது மத்தியில் எல்லோரும் பார்க்கும் முன்னம் அந்த இடம் சும்மா நடக்கும். ஒரு வானவர் வருவார், இரண்டு ஆட்டை கூட்டி கொண்டாந்து விடுவார். அதில் ஒரு ஆட்டுக்கு கொம்பு இருக்கும், இன்னொரு ஆட்டுக்கு கொம்பு இருக்காது. அப்போ அந்த